இப்படி வந்து கத்தி நிக்கிறீங்களே, இன்னைக்கு விளங்கவா செய்ய இந்த ஊ இன்னைக்கு நாள்? அதுவும் உங்க ரெண்டு பேரும் மூஞ்சில முடிச்சிருக்கானே.
ஏய் இங்க பாரு.
பொடிக்கு புயல சிக்குமா எனக்கு?
ம்,
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
ஏண்டா நீ வீட்டுல இருக்கும்போதெல்லாம் எப்படி எஞ்சுப்ப?
அதனால தெரியல, மாமியார் விட்டு சோறு
ஆ பத்தியா?
மயக்கம் வருது பாரு. தேவாமிர்தா மாதிரி இல்ல இருக்கு.
பத்தல. இந்த டீய பார்த்துட்டு வாமிட் எடுக்கிறாங்க.
அவன் உன் டீ பார்த்துக்க மாட்டாங்க, உன் மூஞ்ச பார்த்துருப்பாங்க காலையில.
ரவி
சபா, மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
என்ன பண்றான் இவன்?
அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
அதானே பார்த்தேன், வாயை பொளந்துட்டு எப்படி தூங்குறத பாரா. தூங்கும் போது என்னடா போஷுது? ஏய்
இந்தம்மா அப்படியே எழுந்துட்டானா தோர?
எழுந்துடுறா.
மாடு மழை மாடு அப்படியே தூங்குது பாரு. இன்னும் மூதேவி தான் வந்து தங்கும் இங்க.
அம்மா இருமா கம்முன்னு.
என்னதுக்கு எழுமாங்க அப்படின்னு என்ன வரைக்கும் மாடி தூங்குவான்.
ஷோ, ஏய் எழுந்துறேன். ஏ மேலே
நல்லா தூங்கி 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 தான் குட்டி சேராக்குது வீடு.
இப்ப எதுக்கு நீ இப்படி புலம்பிட்டு இருக்க நீ?
அவனை விட்டே கொடுக்காத கொஞ்சம் கூட. அவனை எழுப்ப முதல்ல. அப்படியே காப்பி வாசனை பார்த்த உடனே எழுந்து பண்ண.
அவன் இப்படி எல்லாம் தூங்குற ஆள் கிடையாது. அங்கெல்லாம் 5 மணிக்கு எழுந்துச்சு ஜாகிங் போவான், வாக்கிங் போவான். அவனை பத்தி தெரியாம பேசாத.
ம்
ஏய் எழுந்துரு இம்ச, உன்னால என் மானமே போகுது. எழுந்துறான்டா. இந்தா மசாலா டீ போட்டு வந்திருக்கேன் குடி. என்னடா பண்ற நீ?
ஏய், ரெண்டு மூதேவிங்களும் வந்து முன்னாடி நிக்கிறீங்க தூங்கி எழுங்கிறப்போ.
யாரு? நாங்க மூதேவி, நீ தான் ஸ்ரீதேவி. அப்படியே இன்ன வரைக்கும் தூங்குற பாரு.
ஏய்,
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள்.
ஸ்ரீ ராஜா தேவி கிடையாது.
ஒரு மனுஷனை தூக்கத்துல இருந்து எழுப்புறப்போ ராஜாக்களை எழுப்புற மாதிரி பூ போட்டு அழகா விசிறி விட்டு தடவி கொடுத்து எழுப்பணும். இப்படி வந்து கத்தி நிக்கிறீங்களே, இன்னைக்கு விளங்கவா செய்ய இந்த ஊ இன்னைக்கு நாள்? அதுவும் உங்க ரெண்டு பேரும் மூஞ்சில முடிச்சிருக்கானே.
ஏய் இங்க பாரு.
பொடிக்கு புயல சிக்குமா எனக்கு?
ம்,
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
ஏண்டா நீ வீட்டுல இருக்கும்போதெல்லாம் எப்படி எஞ்சுப்ப?
அதனால தெரியல, மாமியார் விட்டு சோறு
ஆ ஆஹா,
மயக்கம் வருது பாரு. உண்ட மயக்கண்டி மாமியார்.
வேணாம், இப்படியெல்லாம் வேண்டாம்.
அது டைலாக் பாரு. மாமியார் விட்டு சோறு மயக்கம் வருது பாரான்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஏய் எழுந்துறான்டா.
இம்மிடியா ரெண்டு பேரும் வெளில போங்க, வெளில போங்க, போங்க, சீக்கிரம்
ஏன்
ஏன் உனக்கு பைத்தியம் மடி புடிச்சுன்னுக்குதே.
போங்க.
அம்மா சரி நீ போமா, ஏடா உடம்பு பிடிச்சோமே.
இல்ல போ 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 போ, வருது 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 வருது, போ போ.
சீ கருமத்தை என்ன வருது?
வருது வருதுன்னு என்னடி பண்ண போறான் உள்ள?
ஐயோ இவனால நம்ப முடியாதுமா சரியான. ஏய் போச பாருங்க வந்து. ஏய் என்னடா பண்ற?
கருமம்.
ஐயோ
ஐயோ,
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
குடி, இது குடிச்ச பாத்திரம் நான் எப்படி போட்டிருக்கேன்னு மட்டும் சொல்லு.
குடிக்க சொன்ன நக்கி குடிக்கிறான்.
பாத்தியா?
தேவாமிர்தா மாதிரி இல்ல இருக்கு.
பத்தல. இந்த டீய பார்த்துட்டு வாமிட் எடுக்கிறாங்க.
அவன் உன் டீ பார்த்துருக்க மாட்டாங்க, உன் மூஞ்ச பார்த்துருப்பாங்க காலையில. அதில் தானே அத்தை வாமிட்டு.
ஏய், யாரு மூஞ்ச பார்த்துருப்பாங்க? ஆமா, அவன் என்ன சொல்ல உன்ன சொன்னான், உன்னதான் சொன்னான்.
என்ன சொல்ல
ஆஹா, ஐயோ, கைய கொடு,
நல்லா இருக்கா?
ரவி ரவி
கைய கொடு. இந்த மசாலா டீ போட்ட கைக்கு தங்க வளகாப்பே போடலாம்டா. எப்படி ராதா, எப்படி வீட்டுல கூட நீ இவ்வளவு அழகா டீ போட மாட்டிய?
வளகா? ஆ
இதுல என்னென்ன போட்டிருக்க? உன்னுடைய அன்பு கலந்துருக்கியா?
ஆமா, என்னோட அன்பு பாசம் எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணியிருக்கான்.
எல்லாத்தையும் இதுல கலந்துருக்க, மிக்ஸ் பண்ணிருக்க.
மசாலா டீ எல்லா மசாலையும் கலந்து.
கர்மம் கர்மத்தை எப்படி குடிக்கிறான் அவன்?
அடாடாடாடாடாடாடாடா,
உனக்கு பொறாம,
பொறாம பூமர், இவெல்லாம் நம்ப கூடாது.
அவன்
ஏ வேணா ராதா,
எப்படி அத்தை நீங்க ஒரு
என்ன பாராட்டுறான்னு அது
நான் குடிச்சிட்டேன், போதும் போதும், நான் குடிச்சிட்டேன்.
முறை குடிச்சு பாருங்க அத்தை.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு வச்சிருக்காவ அதுல.
அத்தை என்னுடைய இஞ்சி பூண்டு பேஸ்டா?
என்னடி சொல்ற?
என்ன அப்படி எதுனா வருதா என்ன?
என் பொண்ணு பிரியாணி செஞ்சா இப்போ?
குடிச்சு பாரு, அப்படி எதுனா வருதா பாரு.
ஏ அப்போ இவனுக்கு வேற ஏதோ எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்க, எனக்கு தான் அப்போ பழி
அடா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 .
பொறாம பிடிக்காதம்மா, உன்னை விட நான் பெஸ்டா போடுறேன்னு
வாங்குற நீ.
ராதா, எனக்கு இன்னொரு கப் வேணும்.
சொல்லிட்டு
One more cup please.
நிஜமாவ சொல்ற?
ஆமாண்டி
பாத்தியா, என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தா நான் என்ன கொடுத்தாலும் குடிக்கிறான்.
அத்தை, தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு இதுல என்ன நகை சுத்தி வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இந்த விரல்ல.
ம்
என்ன இதுல விரல்லாம் வலிக்குது. இந்த நகைலாம் அந்த பக்கம் பாருங்க, என்ன இதுல வீங்குற மாதிரி இருக்கு அத்தை. கொஞ்சம் கோச்சிக்காம இந்த மூக்கு நோண்டி விடுங்களேன் கொஞ்சம் ப்ளீஸ்.
விஷம் விஷம்.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
ஏன் உன் பொண்டாட்டி இருக்காங்க அவ்வளவு நோண்ட சொல்லலாம்.
ஏன் அவளுக்கு சரிப்பட்ட ராதா அத்தை, அவளே மூக்குல கை விட்டு நோண்டி நோண்டி தான் அவர் மாதிரியா இருக்கும். உங்க விரல் தான் சுத்தமா இருக்கும், கொஞ்சம் நோண்டுக்கலாம்.
அட நோண்டிதான் விடாமா,
வச்சு மூஞ்சில குத்துவான். நிஜமா சொல்லிட்டான் அவனை அமைதியா வந்துரு சொல்லு.
அட நோண்டிதான் விடா, குறைஞ்சா போயிடுவ.
எதை நோண்ட சொல்ல, மூக்குல விரல விட்டு நோண்டணுமா நானே?
ஏன்
அதான் 10 விரல் வச்சிருக்கிய, அப்புறம் என்ன?
ஏன் பண்ண என்ன தப்பு?
விஷண்டி. ஆனா நீ
ஏ அவன் கேக்குறான் என்ன அடிக்க வர? நீ அவங்கள வச்சு என்ன பண்றியா பண்ணிக்கோ.
எங்க அத்தடி அது என்னை சின்ன வயசுல தூக்கி பத்த வளர்த்தவங்கடி அவங்க.
ஆமா
அந்த பாவத்துக்கு தான் அனுபவிக்கிறேன்.
எங்க வளர்த்தவங்க, எங்க அம்மா கூட கூட எங்க நான் வளர்றேன்
சரி, அவங்க அனுபவிக்கலாம், நான் ஏன் அனுபவிக்கணும்? நான் போறேன்.
பாருங்க. நீங்க எனக்கு அம்மா அத்தை, அம்மா அத்தை,
ஐயோ கர்மம் கர்மம்.
நீங்க எனக்கு அம்மா அத்தை,
சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரிலாம் யாராலையும் பழி வாங்க முடியாது.
அத்தை நீங்க எனக்கு அம்மா அத்தை.
ராதா
எனக்கு ஏய் தூரப்படா.
ராதா, ஏன் ராதா இப்படி என்ன வயித்தெரிச்சல் கொட்டிக்கிறதுக்குனே வரியா ராதா இட்டுன்னு இவனை?
பாரு, இதாண்டி தாய் பாசம். என்னதான் புள்ள தூக்குனாலும் ஆனா நின்னு மோந்து பாக்குறாங்க பாரு, அந்த தாய் பாசத்துக்கு ஈடாகுமா?
சீ அம்மா அவ்வளவு பிடிச்சிருக்க உனக்கு அந்த ஸ்மெல்லு.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
பக்கத்துலயே அப்படியே மோப்ப பிடிச்சிட்டே இருக்க.
என் அக்கள் நாத்தத்தை மோந்து பார்த்தையே அம்மா நீதான்.
நீ வீம்புக்குன்னு பண்றன்னு நல்லாவே தெரியுது. எதுக்கு அவங்கள அவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு இருக்க?
பின்ன தூங்கி இருந்தவனை எழுப்பி ரெண்டு பேரும் என்னாடி பண்ணிட்டு இருக்கீங்க?
கொடுமையோ கொடுமை, இது மிக பெரிய கொடுமை இது.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தூங்கி தானே இருந்தனா நீங்க எதுக்கு வந்து என்னை எழுப்புறீங்க?
ஒருத்தர் வேற எப்படியா பழி வாங்குடா, சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரிலாம் பழி வாங்காதன்னு சொல்லிட்டேன், செத்துருவாங்க அவங்க.
சோபா, பல்லு வேற தேய்ச்சி 3 நாள் ஆச்சு.
கர்மம்.
சீ,
ராதா
உயிரோட இருக்காங்களா?
போ போ, மயக்காட்சி ஊதி கிடப்பாங்க பாரு, போ.
மா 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 வாமா, இதுக்காக ஓடி மா வாமா.
தூங்குறவனை எழுப்புவீங்க, இந்த மாதிரி தூங்குறவனை எழுப்புவீங்களா?
மா அவனை எப்படியோ வெளியே கூட்டிட்டு வாமா.
போ போ போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு, தூங்க போறேன் தலைவர்.
ஏய் ஒழுங்கு மாதிரி இவ்வளவு நாள் நீ பண்ண செய்த காமெடி பண்ற விளையாடுறேன்னு நினைச்சு விட்டேன் நானு. நான் ஓவரா பண்ற, இதெல்லாம் அசிங்கம்.
என்னடி
நீ பண்றதுனால எனக்கு தான் அசிங்கம். எனக்கு கேவலம் பார்க்க மாட்டாங்க எங்க அம்மா. நான் உன் புருஷன் எப்படி இருக்கா, நாத்தம் பிடிச்சவனா இருக்கான்னு கேட்க மாட்டாங்க.
ஏய், புருஷன் பொண்டாடிக்குள்ளேயே தாய் தந்தை அக்கா தங்கை அவங்களுக்குள்ள நாத்தம் பார்க்க
படிச்சவன் தானே நீ,
ராதா இங்க வா ஒரு நிமிஷம்.
கூடாதே.
நாத்த பார்க்க கூடாது. ஆனா வீம்புக்குன்னு ஹான்னு ஊதுறது தப்பு,
எனர்ஜி நாளா எஸ்கேப் ஆயிருக்காயா?
இப்படி தூக்கி காட்டுறது தப்பு.
ராதா ஒரு நிமிஷம் வா, இங்க வா ஒரு நிமிஷம்.
என்னமா என்ன
அவனை எப்படி எழுப்பணும்னு எனக்கு தெரியும். அவனை நான் கூட்டின்னு வரேன், நீ போ. அவனை போய் நைஸா இரு, நான் கூப்பிட்றேன்.
என்னடா
என்ன உங்க அம்மா காதை கடிக்குது?
காதை கடிக்கிறாங்கன்னா உன்னை கடிக்க மாட்டாங்களே, அதை பாரு.
இப்போ மறுபடியும் பார்த்துக்கு நான் வரேன். எப்படி
எங்க எங்க போய் முடிய போகுதுன்னு.
சொல்லுங்க அத்தை.
மட்டன் செஞ்சு வச்சிருக்கேன், தலைகறி பரட்டி வச்சிருக்கேன், ஈரல் வறுத்து வச்சிருக்கேன்.
ம்,
வந்து இப்போ சாப்பிட்றியா இல்லையா?
அந்த சுவரொட்டி அதை சுட்டு வைங்க போயிட்டு.
அது வாங்கிட்டு வரல. ஆ சரி போ,
அப்புறம் மூளையை வறுத்து வச்சிருக்கே,
உடனே உங்க மருக அப்படியே வந்து பல்ல தேய்ச்சிட்டு வரேன்.
மூளை வேற வறுத்து வச்சிருக்க,
அதை போய் தேய் போ.
அங்க அப்படியே இலையில கொட்டுறீங்க,
மூளையே இல்லாதவங்களுக்கு.
ம்
சோத்தள்ளி கொட்டுறீங்க, குழிய நோண்டுறீங்க, மட்டன் குழம்பு கொட்டுறீங்க, அங்க அள்ளி சாப்பிட்றேன்.
சரி, நீ போய் பல்ல உலக்கிட்டு கடகடன்னு குளிச்சுட்டு வா.
ஓகே, இவளுக்கு தரக்கூடாது, சத்தியம் பண்ணுங்க.
சரி, உனக்கு தான் எல்லாமே, உனக்கு தான் போ.
எனக்கு மட்டும் தானே,
எப்பா சாமி, நீ ஏஞ்சி போனா
உனக்கு மட்டும்தான்
இவளுக்கு தானே?
போதும்.
கிடையாது.
Okay right.
ஐயோ.